எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால் இங்கே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கே வர முடியுங்கிற ஒரு நினைப்பை நாங்கள் கொண்டு வந்திருக்காரு தமிழ்நாடு பூரா. இவரை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டரை கோடி மக்களை நினைக்கிறதுக்கான சூழ்நிலையை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு நிமிடம் கூட ஓய்வெடுக்காத ஒரு புரட்சி தலைவர்னா எங்கால அண்ணாமலை ஐபிஎஸ் மட்டும்தான். பொருத்தம் இல்லாத ஆளுக்கு அது ஒரு பொருத்தம் இல்லாத பதவி. துணை முதல்வர் பதவிங்கிறது எவ்வளவு முக்கியமான பதவிங்கிறத புரியாம ஒரு புரியாத சின்ன பிள்ளைகிட்ட அந்த பதவியை கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் அது. இந்த திருட்டு திராவிட ஆட்சி எப்பவுமே மக்களை இம்சப்படுத்துறதுக்கு தான் இருக்குங்கிறது உலகறிந்த உண்மை. அதுதான் இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் இருபது வருஷம் அவங்க ஆட்சியில இல்லாம இருந்து வந்தாலும் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரவே வராது. எந்த நேரமும் திருடணுங்கிற ஒரு யோ ஒரு யோசனையை தவிர அவங்கள்ட்ட வேற எதுவுமே கிடையாது. அவங்க தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இறங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய புத்தி. மக்கள் வேற வழி இல்லாம அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஆட்சி தாமரை மலரும்.
ஓகே, இப்ப ஊழல்ல பாத்தீங்கன்னா முதல்ல செந்தில் பாலாஜி, ரெண்டாவதா வந்து பொன்முடி, இப்ப அடுத்து யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்க மாநில தலைவர் அழகா பட்டியல் கொடுத்துருக்கிறாரு. ஊர் பூரா தெரிஞ்ச உண்மை தானே அது. விரைவில் வந்து K K S S R Ramachandran எல்லாருமே உள்ள போவாங்க.
அதை பத்தி தான் நம்ம ஒண்ணுமே சொல்ற மாதிரி இல்லை. நம்ம பார்த்துட்டோம், ரெண்டு கால ஆட்சியையும் பார்த்துட்டோம். புதுசா ஒரு எழுச்சியான ஒரு தலைமை வேணுங்கிறது நம்மளுடைய பெரிய படிச்சவங்களோட உள்ள இப்போ உள்ள மக்களுக்கு நினைக்கிறது அதுதான். புதுசா இப்போ ஒரு கோடி பேர் புது ஓட்ட வாக்காளர் வர்றாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில். அந்த ஒரு கோடி மக்கள்ல எண்பது பர்சன்ட் பேர் அண்ணாமலை தான் விரும்புறாங்க. அவர் ஜி அண்ணாமலை ஜி தான் விரும்புறாங்க. அவருடைய இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. எல்லாம் பார்த்து அலுத்து போயிட்டாங்க மக்கள். படிக்கிற மாணவர்களும் சரி, பெண்களும் சரி, இளைஞர்களும் சரி, எல்லாருமே விரும்புறது அதுதானே. அதே என்னோட கருத்தா அதுதானே. நம்மளும் பல கட்சியோட இதை பார்த்துட்டோம். புதுசா ஒரு தலைமை வேணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தா இருக்குண்ணே.
ரெண்டு பேருமே வந்து வந்து சண்டையா போட்டுட்டே இருக்காங்க. இருக்கிறத சொல்லிட்டு போயிடுறாங்க. அதான் இப்போ இப்போ பழைய ஆளுங்க வேணாம், இப்போ புது ஆள் வேணும் எங்களுக்கு. ஆமாம், நல்லா எதிர்பார்க்குறாங்க.
மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்களா தமிழ்நாட்டுல? அவருடைய ரெண்டு வருடமா அவருடைய செயல்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? வர பீரியடு அவர் வந்து தமிழ்நாட்டு சிஎம் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்வாரா?
நல்லது நல்லா செய்வார். அது நல்ல நம்பிக்கை இருக்கு நம்மளுக்கு.
நீங்க எல்லார்கிட்டையும் இப்ப எல்லா தலைவரும் எதுக்குறாங்களே, அதுக்கு காரணம் என்ன?
எதுக்கவே எதுக்கே போட்டோம், எங்களுக்கே இருக்கிறதே இருக்கும், அவ்வளோதான்.
இருக்கிறது இருக்கு. இப்ப ஊழல்ல எல்லா தலைவரும் இருக்கா? ஊழலற்ற ஒரு தலைவர்னா தமிழ்நாட்டுல யாரை சொல்லுவீங்க?
அதான் அண்ணாமலை தான், அண்ணாமலை தான்.
அண்ணாமலை தான் சொல்லுவீங்க.